இன்னைக்கு ஹமாஸ் ஒரு விஷயத்தை செஞ்சிருக்கு. ஹமாஸ் தனது காசா பகுதியில் இருக்கக்கூடிய சில உளவாளிகள் என்று கூட சொல்லலாம், அந்த அளவு நயவஞ்சகத்தனம் படைத்த சில நபர்களை வந்து தூக்கில போட்டிருக்குது. இது வந்து குடும்பவியல் நீதிமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கு. துக்முஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு குடும்பத்தை சார்ந்த முக்தார் மற்றும் அந்த குடும்பத்தை சார்ந்த சில நபர்கள், இவர்கள் எல்லாமே என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்படாத ஒரு செய்தி என்னன்னா, இவர்கள் இஸ்ரேலுக்கு தூது கொடுத்திருக்காங்க, இஸ்ரேலுக்கு சார்புடைய நிலையில் நடந்திருக்காங்கிறது ஒரு குற்றச்சாட்டு. அதாவது காட்டி கொடுத்திருக்காங்க, இங்க இங்க படை இங்க இங்க இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை செஞ்சிருக்காங்கிற ஒரு குற்றச்சாட்டு. அதை தாண்டி அதிகாரப்பூர்வமாக நிரூபிக்கப்பட்டு இவங்களை தூக்கில போட்டது எதுக்குன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் இந்த போர் சூழல்ல திருடி இருக்காங்க, கொள்ளையடிச்சிருக்காங்க, கொலை செஞ்சிருக்கிறாங்க, பல்வேறு மர்டர், பல்வேறு குற்றச்சம்பவங்கள்ல ஈடுபட்டிருக்கிறாங்க. இந்த விஷயங்கள் எல்லாமே நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் குடும்பவியல் நீதிமன்றத்தில் இவர்களை சமர்ப்பிச்சு ஹமாஸ் இந்த குடும்பத்தை சார்ந்த முக்தார் என்று சொல்லக்கூடிய நபர் மற்றும் துக்முஸ் என்று சொல்லக்கூடிய இன்னும் சில அந்த குடும்பத்தை சார்ந்த இந்த குடும்பத்துடைய பாரம்பரிய பெயர் இதை சார்ந்த சில நபர்களும் இன்னைக்கு தூக்கில போட்டிருக்காங்க. அப்படிங்கிற விஷயத்தின் மூலமாக இவர்கள் தங்கள் சொந்த நாட்டு மக்களாக இருந்தாலும் அவர்கள் தவறு செய்யக்கூடிய சமயத்தில் ஷரியத் அடிப்படையில் அதற்கான தண்டனையை கொடுக்கிறார்கள் என்ற விஷயத்தை நம்மளால இங்க அதிகாரப்பூர்வமாக பார்க்க முடியும். ஹமாஸ் மற்றும் ஹிஸ்புல்லாவுடைய சமீபத்திய தாக்குதலை பொறுத்த வரைக்கும், ஹிஸ்புல்லாவை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு 6 இலக்குகளை குறி வச்சு இஸ்ரேலில் பல்வேறு இடங்களை அடிச்சு நொறுக்கியிருக்காங்க. ஹமாஸை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலுடைய முதல் சர்ஜென்ட் என்று சொல்லக்கூடிய நபர் பீட் ஹாமா என்று சொல்லக்கூடிய நபர், இவரை வந்து பலஸ்தீன குடியேற்றங்கள் பக்கத்தில் ஒளிந்து மறைந்து சண்டை செஞ்சுட்டு இருக்கும் போது அவர் மேல தாக்குதல் நடத்தி அவரை அந்த சம்பவ இடத்திலேயே கொலை செஞ்சிருக்காங்க. அவர் கூட வந்த இன்னொரு நபர் ஒரு மாலுக்குள்ள ஒளிஞ்சிருக்கக்கூடிய சமயத்தில் அவரையும் தாக்குதல் நடத்தி கொலை செஞ்சிருக்கிறாங்க. ஒட்டுமொத்தத்தில் இஸ்ரேலை சார்ந்த முக்கியமான 2 பெரிய பொறுப்புல இருக்கக்கூடிய நபர்கள் என்பது இன்னைக்கு ஹமாஸ் படையினால வீழ்த்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து கத்தார், ஐக்கிய அரபு எமிரகம், ஐநா இவர்கள் எல்லாமே சேர்ந்து ஒரு விஷயத்தை சொல்றாங்க. நீங்கள் காசாவுக்குள்ள அமெரிக்காவுடைய துறைமுகத்தை அமைத்து அதன் மூலம் உதவிகளையும் உணவுப் பொருட்களையும் வழங்குவது என்பது நிச்சயமாக இது ஏமாற்று வேலை போல தெரிகிறது. நீங்கள் நினைத்தால் ரஃபாவின் வழியாக வெளியே நிற்கக்கூடிய ட்ரக்குகளை வழிவிட்டீங்கனாலே அந்த உணவுப் பொருட்கள் உள்ள போயிடும். அல்லது போர் நிறுத்தம் சமீப காலமாக ஒரு வாரம் அல்லது 2 வாரம் கொண்டு வந்தாலே இலகுவான முறையில் எல்லா உதவிகளும் உள்ள போயிடும். அதை விட்டுட்டு நீங்க ஏன் தேவையில்லாம நீங்க பல்வேறு முனைகளில், குறிப்பாக காசாவுடைய கடற்பரப்பில் நீங்க ஏன் துறைமுகத்தை கொண்டு வரீங்கிற கேள்வியை அழுத்தம் திருத்தமாக வச்சுட்டு நீங்கள் தரைமார்க்கமாக உதவி உள்ள கொண்டு வரக்கூடிய வேலையை செய்யுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருக்காங்க. நம்ம முன்னாடி சொன்ன விஷயத்தை தான் மீண்டும் சொல்றோம். இவர்கள் அந்த நிலத்தை கையகப்படுத்த வேண்டும், குறிப்பாக கனிம வளங்களை திருட வேண்டும், இந்த மக்களை நாடு கடத்த வேண்டும் என்ற அடிப்படையில் அமெரிக்காவுடைய பெரிய திட்டம் என்னன்னா, இங்கே துறைமுகத்தை அமைத்து பல்வேறு இராணுவ துருப்புகளை இங்கே போட்டு இந்த மக்களுக்கு உதவி என்ற பெயரில் இந்த மக்களை நாடு கடத்த வேண்டும், இன அழிப்பு செய்ய வேண்டும், பட்டியலில் வாட வைக்க வேண்டும் என்ற முயற்சியில் தான் இன்னைக்கு ஈடுபட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்திகள் நம்மளால பார்க்க முடியும். சமீபத்திய செய்தி, பலஸ்தீன முஜாஹிதீன் அமைப்பு இன்னைக்கு இந்த குவைத் ரவுண்டான நடந்த இந்த ஃப்ளோர் மசாக்கர் என்று சொல்லக்கூடிய மாவு படுகொலை என்ற இந்த நிகழ்வுல ஒரு சில விஷயங்களை பதிவு செய்கிறாங்க. அந்த ஒரு புகைப்படத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த புகைப்படத்தில் அந்த மாவு வாங்க சென்ற நபர் கொலை செய்யப்பட்டதன் விளைவாக அவருடைய ரத்தம் எல்லாமே அந்த மாவுடைய பைகளில் படிஞ்சிருக்கு அப்படிங்கிற அந்த துயரமான படங்களை பகிர்ந்து விட்டு உடனடியாக சொல்கிறார்கள், இந்த போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் மூன்று கோரிக்கைகளை இந்த பலஸ்தீன முஜாஹிதீன் அமைப்பு வைக்கிறாங்க. ஒன்று, ரஃபாவில் இடம்பெயர்ந்திருக்கக்கூடிய மக்கள் சொந்த இடங்களை நோக்கி போக வேண்டும், இராணுவ துருப்புகள் இந்த காசா பகுதியை ரஃபா பகுதியை விட்டு வெளியேற வேண்டும், உலகளாவிய அளவில் வந்து கொண்டிருக்கக்கூடிய உதவிப் பொருட்கள் எல்லாமே உள்ள போகணும் அப்படிங்கிற பல்வேறு டிமாண்டை முன்வைத்துட்டு இருக்காங்க. மறுபக்கம் மத்திய கிழக்குல இரண்டு நடவடிக்கைகளை தொடர்ந்து இந்த அமெரிக்கா மற்றும் இஸ்ரேல் நடத்தி கொண்டிருக்கிறது. முதல் நடவடிக்கை ISIS உடைய நடமாட்டம். இந்த ISIS உடைய நடமாட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவர்கள் சிரியா, லெபனான் மற்றும் ஈராக், ஈரான் போன்ற பகுதிகளில் ஒளிந்து கொண்டு உளவு பார்த்து கொண்டு பல்வேறு இடங்களில் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் மேல கடந்த மாதங்களில் பல தாக்குதலில் ஈரான் இருக்கக்கூடிய கத்தப் ஹிஸ்புல்லா, இன்னும் பாப்புலர் மொபிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு எல்லாமே தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தேதியில் இந்த ISIS அமைப்பை சார்ந்த நபர்களுடைய ரமாட்டி என்று சொல்லக்கூடிய ஒரு இடம், பாலைவன இடம், இந்த இடத்துல 4 மறைவிடங்கள் எல்லாத்தையும் இந்த பாப்புலர் மொபிலைசேஷன் என்று சொல்லக்கூடிய ஈராக்குடைய ரெசிஸ்டன்ட் அமைப்பு இன்னைக்கு வந்து தகர்த்திருக்கிறாங்க. ஸோ இதன் மூலம் ISIS இவங்க எங்கெங்க உளவு விட்டுருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, ISIS யாருன்னு உங்களுக்கு தெரியாம கிடையாது. ISIS பக்கா சங்கி, பக்கா அமெரிக்கா இஸ்ரேலுடைய கையாளாக செயல்பட்டு கொண்டு செயல்படக்கூடிய ஒரு தீவிரவாத அமைப்பு. ஸோ இந்த அமைப்பு என்ன பண்ணிட்டு இருக்கு இன்னைக்கு தொடர்ந்து மத்திய கிழக்கில் எல்லா இடங்களையும் புகுந்து சில குழப்பங்களை உருவாக்கிட்டு இருக்குது. சிரியா, லெபனான், ஈராக், ஈரான் போன்ற பகுதிகளில் சமீபமாக யமன் பகுதியில் உள்ள நுழைஞ்சு தற்கொலை படை தாக்குதலை நடத்த தயாராக இருந்துச்சு. யமனுடைய அன்சாருல்லாக்கள் அவர்களை அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்தி கலைஞ்சிட்டாங்க. ஸோ இந்த சுச்சுவேஷனில் தான் நேற்றைய தினம் ஈராக்குடைய பகுதியில் இந்த 4 இடங்கள் வந்து ISIS மறைவிடங்களாக பயன்படுத்தியிருக்காங்க. அதை பாப்புலர் மொபிலைசேஷன் அழிச்சிருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. அப்போ ISIS உடைய நடமாட்டங்கள் எல்லாமே இந்த பலஸ்தீன் இஸ்ரேல் போரை மட்டுப்படுத்த வேண்டும், திசை மாற்ற வேண்டும் என்ற விஷயமும் உலகளாவிய அளவில் இஸ்லாமிய தீவிரவாதம் என்பதை நிலைத்து நிற்குது. ISIS வழியாக அது செயல்படுத்தப்படுகிறது. ISISும் ஹமாஸும் ஒன்றுதான் என்ற ஒரு கண்ணோட்டத்தை ISIS உடைய நடமாட்டத்தை பயன்படுத்தி அமெரிக்கா தொடர்ந்து இதை என்ன பண்ணிட்டு இருக்கு, சித்தரித்துக் கொண்டே வருகிறது. மறுபக்கம் இந்த மொசாதுடைய நடமாட்டம். மொசாதை பொறுத்தவரை அக்டோபர் 7க்கு அப்புறம் பல இடங்களில் வேட்டையாடப்பட்டிருக்கிறாங்க. குறிப்பாக அக்டோபர் 7க்கு பின்னாடி ஈரானுக்கு கிடைத்த ஒரு ரகசிய தகவலின் அடிப்படையில், எப்படி கிடைச்சிச்சுன்னு தெரியல, ஆனால் ஈரானுக்கு அதிகாரப்பூர்வமாக கிடைச்சிருக்கு. கிடைச்சனால ஈரான் என்ன பண்ணியிருக்கு, தனது நாட்டில் உளவாளியாக சுத்தி கொண்டிருந்த இந்த மொசாதுடைய இந்த உளவாளிகளை பல நபர்களை கைது செய்து சிறையில் அடைச்சிருச்சு. இந்த தகவலை என்ன பண்ணியிருக்கு, அப்படியே துருக்கிக்கு பாஸ் பண்ணியிருக்கு. குளோபலா உலகளாவிய அளவில் சீனா மற்றும் ரஷ்யாவுக்கு கூட இந்த தகவலை எல்லாத்தையும் கொடுத்துருக்கு. கொடுத்ததன் வழியாக அந்தந்த நாடுகளில் மறைந்து பதுங்கியிருந்த பல்வேறு மொசாதுடைய இந்த தீவிரவாத துருப்புக்கள் எல்லாமே, மொசாதுடைய உளவாளிகள் எல்லாமே கைது செய்யப்பட்டு அடைக்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற செயல் நம்மளால இங்கே பார்க்க முடியுது. அப்ப மொசாதுடைய நடமாட்டமும் ISIS உடைய நடமாட்டமும் மத்திய கிழக்குல இவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பக்கபலமாக அமெரிக்காவுக்கு இருந்திருக்கு. அதன் வழியாக பல்வேறு விஷயங்களை குழப்பி பல விஷயங்களை திசை மாற்றக்கூடிய செயலையும் ஈடுபட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் இதன் வழியாக நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து ஈரானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வான் பாதுகாப்பு அமைப்பை இன்னைக்கு அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. இவருடைய வான் பாதுகாப்பு அமைப்பு பார்த்தீங்கன்னா அர்மான் என்று சொல்லக்கூடிய வான் பாதுகாப்பு அமைப்பு. இதை வந்து GPU என்று சொல்லக்கூடிய தொழில்நுட்பத்தின் வழியாக 360 360 டிகிரி கோணத்தில் வளைந்து பல்வேறு ஏவுகணைகளை எந்த ஆங்கிளில் வந்தாலும் தாக்குதல் நடத்தும். குறிப்பாக 40 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் எந்த ஏவுகணை வந்தாலும் தடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றதாக இன்னைக்கு ஈரானுடைய அர்மஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வந்து அப்கிரேட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வருது. மறுபக்கம் ஸ்பெயின்ல இருந்து பல்வேறு உணவுப் பொருட்கள், உதவிப் பொருட்கள்லாம் வந்துட்டு இருந்துச்சு. ஸோ இப்படிப்பட்ட இந்த உணவுப் பொருட்கள் எல்லாமே ஓப்பன் ஆர்ம்ஸ் என்று சொல்லக்கூடிய பெரும் சரக்கு கப்பலின் வழியாக கடல் மார்க்கமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருந்துச்சு. சமீபமாக நேற்றைய தினம் காசாவிலிருந்து 30 கிலோமீட்டர் தூரத்தில் வந்துருச்சு. வந்த பின்னாடி இஸ்ரேலுடைய ஐடிஎஃப் படை சில தாக்குதலை நடத்தி எச்சரிக்கை செய்து காசாவுக்குள்ள 30 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 200 டன் மதிப்பிலான உணவுப் பொருட்கள், மாவுகள் மற்றும் ரொட்டிகள் என்று பல்வேறு அத்தியாவசிய பொருட்கள் எல்லாமே குறிப்பாக இந்த ரமலானுக்கு உதவி செய்கிறோங்கிற ஒரு எண்ணத்தோடு தான் ஸ்பெயின் அனுப்பியிருக்கு. இது எல்லாத்தையும் கடல் நடுவே தடுத்து வச்சிருக்கு இந்த துரோக, இந்த இனவெறி பிடித்த இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பு. இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.